வணக்கம் ஃபாதர்.
வாங்க பரமசிவம் சார், நீங்க பாடம் நடத்துற முறை யாருக்கும் பிடிக்கலையே.
என்ன ஃபாதர் சொல்றீங்க?
இது ஸ்கூலு. ஓன்னு காட்டுக்கத்தான் கத்தி அடுத்த கிளாஸ்ல உள்ளுக்குள்ள கேட்கற மாதிரியா பாடம் நடத்தணும்.
நான் ஒரு தமிழ் வாத்தியார், அதுவும் எடுக்கிற பாடம் பெரிய புராணம். அதை எப்படி அமைதியா எடுக்க முடியும்? கம்பீரமா தான் எடுக்க முடியும்.
அப்போ தேம்பாவணி நடத்துங்க. தேம்பாவணி தனியா, பெரிய புராணத்துக்கு தனியா மார்க் போடுதாவ, தமிழுக்குன்னு மொத்தமா தானே போடுதாவ.
<laughs> இப்ப புரியுது சார்.
என்னது?
நான் பாடம் எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்ல, நான் எடுக்கிற பெரிய புராணம் தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆ பரமசிவம் சார், இது கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். நமக்கு சம்பளம் கொடுக்கறது கிறிஸ்தவிய.
சார், எனக்கு கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது. எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது.
நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்கன்னாக்கா நீங்க படிச்சிருக்கிற கல்வி தான் காரணம். அந்த கல்வியை நமக்கு கற்றுக் கொடுத்தவங்க வெள்ளைக்காரவிய. அந்த வெள்ளைக்காரவியே இங்க வரலைன்னாக்கா நீங்க பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும்.
அந்த வெள்ளைக்காரனே இங்க பிச்சை எடுக்க தான் வந்தான். அது மட்டும் இல்ல ஃபாதர், அவங்க அங்க ஆடு மாடு மேய்ச்ச காலத்திலேயே இங்க கல்வி அறிவு அரசியல் அறிவு இருந்திருக்குன்னு ஜோசப் பெஸ்கி என்கிற வீரமா முனிவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் செத்ததுக்கு அப்புறம் தன்னோட கல்லறையில இங்கே ஒரு தமிழ் மாணாக்கன் உறங்குகிறான் அப்படின்னு எழுதி வைங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா அந்த வீரமா முனிவருக்கு தமிழ் கத்துக் கொடுக்க ஒரு ஆசிரியர் இருந்திருப்பார்ல. என்னையெல்லாம் மாத்த முயற்சி பண்ணாதீங்க. வரேன் ஃபாதர்.